அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஏப்ரல் 22 முதல் 28 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது குரு பகவான் மேஷத்தில் இருந்து துலா ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ துலா ராசி அப்படின்னு பார்க்கும் பொழுது குரு பார்வையில் இருக்கிறதால துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் இந்த மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குது அப்படின்னா, 7ல் குரு சிறப்பு, குரு பார்வை 11ஆம் இடம் ராசியை பார்க்குறார், 3ஆம் இடத்தை பார்க்குறார், சூப்பர். சனி பகவான் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் அப்படின்னா, உங்களுக்கு இப்போ புண்ணிய சனி, அதாவது 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ராகு 6ஆம் இடத்தில் இருப்பது மிக மிக சிறப்பு. ஸோ சஞ்சாரம் கிரகங்களுடைய நிலைகள் சிறப்பாக இருப்பதால், சஞ்சார நிலைகள் சிறப்பாக இருப்பதால் இந்த துலா ராசிக்கு இந்த வாரம் மிக மிக அமக்கலமாக இருக்குமா அப்படின்னா, நினச்சதை சாதிக்க முடியும். கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கை பெற முடியும். அதில் சித்திரை 3, 4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாகம் 1, 2, 3 பாதங்கள் உள்ளடக்கியது இந்த துளாராசி. இந்த துளாராசியில் பிறந்தவர்களுக்கு அதாவது கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். நீண்ட நாள் இழந்த கௌரவங்கள் தேடி வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாவது, உங்களுக்கு 6ஆம் இடத்து, அதாவது 6ஆம் இடத்துல ராகு இருக்கிறதால அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலை. எங்கே போனாலும் ஜெயம், ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படுகிறது. 6 என்பது ருணரோக சத்துருஸ்தானம். ஒரு கெட்ட இடத்துல ஒரு கெட்ட கிரகம் போய் அமர்ந்திருந்தால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அப்போ உங்களுக்கு எதிரிகளே கிடையாது. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது புண்ணிய சனி. அதாவது ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள்.
வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் ரொம்ப சிறப்பாக செல்லும். 10ஆம் இடத்த அதிபதி சந்திரன், அவரை பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் 2.25 நாள் தான் இருப்பார். ஆனால் 11ஆம் இடத்தை குரு பார்ப்பதால் நினைத்த காரியங்கள் கைகூடும், தொட்டதெல்லாம் துலங்கும், எண்ணிய செயல் ஈடேறும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு மூத்த சகோதரம் இருந்தால் அவரால் ஆதாயம் உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றபடி உங்களுக்கு முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லதே நடக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமாக இருக்கிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 11ங்கிறது லாபஸ்தானம், ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும். தொழில் ரீதியாக அதாவது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த கலைத்துறை, சினிமா துறை, தொலைக்காட்சித்துறை, பத்திரிகை துறை, மீடியா துறை இதில் பணியாற்றக்கூடியவர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த 11ஆம் இடத்த அதிபதி சூரியன் 7லேருந்து குரு பார்வையில் இருக்கார். அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தையால் அனுகூலங்கள், தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இல்லை, அந்த உங்களை பொறுத்தவரையிலும் ராசி அதிபதி சுக்கிரன் உச்ச நிலையில் இருப்பது சிறப்பான ஒரு சூழலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சிறப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ராசிநாதன் உச்சமடைஞ்சால் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். ஆன போதிலும் ராகுவின் பிடியில் இருப்பதால் உங்கள் திருப்தி இருக்காது. நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்காது, கிடைச்சாலும் சம்பளம் இருக்காது. ஆனால் ஏதோ ஏனோ தானோன்னு வேலைவாய்ப்புகள் செல்லும் அப்படின்னு சொல்லலாம். இந்த இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும். மற்றபடி பண வருவாய் என்பது இந்த சனி பார்ப்பதால் வருமானத்தில் தடை ஏற்படும், தடங்கல்கள் இருக்கும். வருமான தடை நிச்சயமாக இருக்கும். தொழில் நன்றாக சென்றால் துலா ராசியை பொறுத்தவரையிலையும் இந்த ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க, இந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் வேலை பார்க்குறவங்க, இவங்க எல்லோருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம், நல்ல ஃப்ளரிஷ் ஆகும், சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் 12ஆம் இடத்துல கேது இருக்கார், தூக்கம் வராது. 12ஆம் இடத்துல கேது இருக்கார், தூக்கம் வராது. வேளா வேலைக்கு உண்ண மாட்டீங்க, உறங்க மாட்டீங்க. ஒரு 50 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலயங்கள் சென்று வழிபாடு செய்வீர்கள்.
11ஆம் இடம் மிக சிறப்பாக இருக்கிறதால நல்ல ஒரு சம்பாத்தியம் இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். வருமானம் இருக்கும், ஆனால் எதிர்பார்த்த வருமானம் தடை அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பாருங்கள், 11ஆம் இடத்தை குரு பார்க்குறார், நல்ல வருமானத்தை கொடுக்கணும். ஆனால் 2ஆம் இடத்தை சனி பார்க்குறார், வருமானத்தில் தடை ஏற்படுகிறது. இப்படி இந்த குருவனுடைய பார்வைகள் சிறப்பாக இருக்கிறது, சனி பார்வை கெடுக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் சூரியன் நல்ல நிலையில் இருக்கிறார். உங்களுக்கு 11ஆம் இடத்து அதிபதி சூரியன் நல்ல நிலையில் இருந்து சனி பார்வையில், அவரும் சனி பார்வையில் தான் இருக்கார். ராகு பிடியில் 2 கிரகம் இருக்குது. சனி டாக்குமெண்ட் ப்ராப்ளம் கூட வரும், டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது ப்ராப்ளங்கள் வரும். மற்றபடி உங்களுக்கு இடம் வாங்க, பூமி வாங்க வாய்ப்புகள் இருக்குது. பூர்வீகத்தில் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கூட போவீங்க. இந்த மெக்கானிசம் ஃபீல்டு, அதாவது ஒரு தொழிற்சாலையில் இருக்க ஃபேக்ட்ரி இருக்குது, ஃபேக்ட்ரியில் வந்து மெஷின் ஆப்ரேட்டர் இருக்கார். அதுபோல் ரொம்ப மெஷின் கிட்ட அருகாமையில் வேலை பார்க்கக்கூடிய ஸ்டாஃப்ஸ் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாரம் இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக நல்லாவே இருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.